தில்லைவாழ் அந்தணர்தம்அடியார்க்கும்அடியேன். திருநீலகண்டத்து குயவனார்க்கடியேன். இல்லையே என்னாதையர் பகைக்குமடியேன். இளையான்குடி மாறனடியார்க்குமடியேன். வெல்லுமா மிக வல்லமை பொருளுக்கடியேன். விரிபொழில் சூழ்குன்றையார் விறன்மிண்டற்கடியேன். அல்லிமென் முள்ளையந்தரமர் நீதிக்கடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. ஆரூரன் ஆரூரில் அம்மான காளே. ஏ.